வணக்கம் சுவாமிஜி. இந்த கால மாணவர்களிடம் நீங்கள் பார்க்கும் நல்ல பண்புகள் என்னென்ன?
மாணவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றாற்போல் ரீசன் அவுட் பண்ணினால் அவர்கள் எந்த கருத்தையும் ஏற்கத் தயாராக உள்ளார்கள். மேலும் வாழ்க்கையில் பொருளாதாரமாகவோ தனி மனிதனாகவோ உயர்வதற்கு கல்வியின் முக்கியத்துவத்தை நன்றாகவே அறிந்துள்ளார்கள். ஜாதி மத பிரிவினைகள், கோட்பாடுகள் போன்றவைகளை அவ்வளவு பொருட்படுத்துவது இல்லை. புதிய விஷயங்களை துணிந்து முயற்சித்தல், சாதிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் செயல்படுதல், சமுதாய விழிப்புணர்வோடு இருத்தல், இவைகளே யாவரும் எதிர்பார்க்கும் நல்ல பண்புகள்.
மாணவர்கள் மன வலிமையுடன் ஒழுக்கமான பாதையில் செல்ல சிக்கல்கள் உள்ளன. அந்த சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொள்வது?
இந்த கேள்விக்கான பதில் கேள்வியிலேயே உள்ளது. மனவலிமையுடன் ஒழுக்கமான பாதையை மட்டுமே ஏற்பது என்பது மிக முக்கியமான உயர்ந்த பண்பாகும். கல்வியின் லட்சியமே இதுதான். நீ மேற்கில் இருந்து விலக வேண்டுமாயின் கிழக்கு நோக்கி நகர்ந்தாலே போதுமானது என்பார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். நீ நேர்மையான சிந்தனைகளில் உன் மனதை செலுத்துவதன் மூலம் தானாகவே உன் மனதில் எழும் தேவையற்ற சஞ்சலங்கள் மறைந்து நீ நல்வழியில் செல்வதற்கான மனவலிமை பிறக்கிறது. வெவ்வேறு காலகட்டத்தில் சிக்கல்கள் மாறுமே அன்றி சிக்கல்களை எதிர்கொள்ளாமல் எதையும் சாதிக்க இயலாது. மனவலிமையை வளர்த்துக் கொள்வதுதான் சிக்கல்களை எதிர்கொள்ள ஒரே வழி.
மாணவர்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
பல உள்ளன. தங்கள் திறன் மீது சந்தேகம் கொள்ளுதல், லட்சியமற்று இருத்தல், சமூக தாக்கங்களுக்கு சிந்திக்காமல் அடிபணிதல், அலட்சியப் போக்கு. மாணவ பருவம் தன்னை உயர்த்திக் கொள்ள எல்லாவித பயிற்சியில் ஈடுபட வேண்டிய காலம். நேரத்தை வீணடிக்கக் கூடாது. மனத்தை கீழே இழுக்கும் எந்த செயலிலும் தன்னை இழக்கக்கூடாது. கேளிக்கைகளை அறவே தவிர்க்க வேண்டும். நாட்டுப்பற்றை வளர்த்துக் கொண்டு அது ஒட்டுமொத்த உலகப்பற்றாக மலர மனதை பண்படுத்த வேண்டும். தவறான செய்கைகளில் ஈடுபடும் பொழுது உள்மனது கண்டிப்பாக அறிவுறுத்தும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இவைகளே வெற்றிக்குத் தேவை என்கிறார் சாமி விவேகானந்தர். செய்நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். கிராட்டிடியூட் நமது நல்ல களை சுரப்பித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள்.
மாணவர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது எப்படி?
முதலில் பிறரோடு தங்களை ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தான் தேர்ந்தெடுத்த பாதையில் அறிவினையும் திறனையும் பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பாதையில் முழு ஈடுபாட்டுடன் கடினமாக உழைக்க வேண்டும். நம் சிந்தனைகளே நம்மை உருவாக்குகின்றன. எனவே எண்ணங்களின் மேல் கவனம் வேண்டும். சுவாமிஜி கூறுவது போல், நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் உண்மையில் பலவீனன் ஆகிறாய். மாறாக வலிமை உடையவன் என்று நினைத்தால் பாம்பின் விஷம் கூட சக்தி அற்றது ஆகிவிடும். என்னால் எல்லாம் முடியும். அளவற்ற ஆற்றல் நம் எல்லோரிடமும் உள்ளது. உழைப்பினால் அதை வெளிப்படுத்த முடியும் என்பதை எண்ணற்றவர்கள் தங்களின் செயலாற்றல் மூலம் நிரூபித்துள்ளார்கள். இதற்கு பிறப்பு, நாடு, ஆண், பெண் என்ற பாகுபாடு கிடையாது. உண்மை, தூய்மை, பொறுமை, உழைப்பு, அறிவாற்றல், தன்னலமின்மை போன்ற நற்பண்புகளாலேயே தன்னம்பிக்கை வளரும்.
பாரதத்தின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
சிறு வயதிலிருந்தே நல்லவைகளை மட்டுமே நாட வேண்டும். தவறு செய்யும் பொழுது அதை சுட்டிக்காட்டி நம்மை நேர்வழிப்படுத்த நல்ல நண்பர்கள் மிக அவசியம். நமது கலாச்சாரத்தில் மனித மனத்திற்கு எட்டக்கூடிய அத்தனை உயர்ந்த கருத்துக்களையும் விவரமாக சொல்லியிருக்கின்றார்கள். அறம் என்ற தர்ம் என்ற சொல்லுக்கு இணையான ஐரோப்பிய மொழிகளில் சொல்லே இல்லை என்பார்கள். அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ தீவிரமாக இருக்க வேண்டும். சுயநலத்தை கைவிட வேண்டும். ஓரு போற்றப்படும் பெரிய மனிதனை ஆதர்சமாக ஏற்று நம்மை அதே அச்சில் வார்த்துக் கொள்ள முயல வேண்டும். சாமி விவேகானந்தரோ, புத்தரோ அல்லது சமீப காலத்து அப்துல் கலாம் போன்றவர்களை முன்னோடியாகக் கொண்டு நாம் உயர முயற்சிக்க வேண்டும். அவர்கள் மகான்கள், அவர்களால் முடியும் என்றில்லாமல் அவர்களும் நம்மைப் போன்றவர்களே. கடுமையான உழைப்பினாலும் பயிற்சியாலும் முன்னேறியவர்கள். அவர்களால் முடியும் என்றால் என்னாலும் முடியும் என்று தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். பாரதத்தை நேசிக்க வேண்டும். சாமி விவேகானந்தர் போன்ற மகான்களின் சிந்தனைகளை படிக்க வேண்டும். நம் தேசத்தின் ஆணி வேராக விளங்கும் ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் புரிந்து பாரதத்தின் மகத்துவத்தை உணர வேண்டும். சுயநலம் துறந்து உயரிய நோக்கத்திற்கு பணி செய்ய தயாராக இருக்க வேண்டும். There is no substitute for hard work.
இந்தியாவில் பெரும்பான்மையான மாணவர் விடுதிகளில் அனைத்து சமுதாய பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களும் எல்லா வகையான உணவு முறைகளும் பலதரப்பட்ட இந்திய மொழி சார்ந்த கலாச்சாரங்களும் இருக்கின்றன. இதுபோன்ற அமைப்புகளில் மாணவர்கள் எவ்வாறு தங்களுடைய லட்சியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து தேர்விலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவது எப்படி?
லட்சியத்தில் தீவிரமாக இருக்கும் கருமமே கண்ணாயினார்களுக்கு எந்த பிரச்சனையும் துச்சமே. மேலும் முன்னரே கூறியபடி மன வலிமையுடன் ஒழுக்கமான பாதையில் சென்று தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொண்டு நல்ல முன்னுதாரணத்தை ஏற்று முயற்சித்தால் வெற்றி நிச்சயம். ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை பின்பற்றி நேரத்தை திறம்பட பயன்படுத்தி சுய ஒழுக்கத்துடன் செயல்பட்டு விடுதி உட்பட எங்கும் நல்லுறவை வளர்த்துக் கொண்டு பிற மொழிகளையும் மற்ற உணவு முறைகளையும் மதித்து வேற்றுமையில் ஒற்றுமையை வளர்ந்து கொள்வதுதான் வெற்றிக்கு வழி. மற்றவர்களை குறை கூறுவதினால் ஒரு நன்மையும் இல்லை. நம்மீது எவ்வளவு குறைகள் இருப்பினும் நமது குடும்பத்தினர், நண்பர்கள் நம்மை ஏற்கவில்லையா? அதுபோல் நாமும் அனைவரையும் மனதார ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அக்செப்டன்ஸ் இதுதான் வழி. ஆகையால் சமுதாய பிரிவு, உணவு முறையில் வித்தியாசம், கலாச்சார வேற்றுமை இவைகள் மாணவர்களை நமது ஒட்டுமொத்த நாட்டின் பாரம்பரியத்தை வளர்க்க உதவுமோ அன்றி இடையூறாகாது. வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களின் வெற்றிக்கு பன்னாட்டு சக தொழிலாளர்களை அரவணைத்து செல்லும் பாங்கு முக்கிய காரணம். இதற்கு மூலமே வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நமது கலாச்சாரமே.